ஒரு வருடத்துக்கு தேவையான உணவுகள், குடிக்க நீர், கடலிலே உப்பு தண்ணி குடிக்க முடியாது, நீரை அவர்கள் ஏற்ற வேண்டும். கடினமான ஒரு வேலையை அவர்கள் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் பெட்டகத்தில் சிறுக சிறுக ஒரே கதவுதான் நிரப்புகிறார்கள். நிரப்பிவிட்டு கடைசியாக விலங்குகளை ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு விலங்காக அந்த கப்பலிலே ஏற்றுகிறார்கள். அந்த விலங்குகள் அவற்றவற்றுக்கு உரிய இடத்தில் அவர் இருக்க வேண்டும். யானைகள், ஒட்டகச் சிவிங்கள் அவர்களுக்கு ஏற்ற இடம் இருக்க வேண்டும். அவர்கள் முக்கியமாக கழிவுகள், அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. விலங்கினங்களின் கழிவுகள் தான் மீத்தேன் கேஸ் என்று சொல்வார்கள். நான் முதல் கட்டத்தில் சொன்னேன், அங்கே எரிபொருள் கிடையாது என்று சொன்னேன். ஆனால் எரிபொருள் இருக்கிறது. விலங்குகளின் கழிவுகள் மீத்தேன் கேஸ். நமது மாடுகளின் சாணம் தான் மீத்தேன் கேஸ். அதிர்ஷ்டவசமாக அங்கே மேட்ச் பாக்ஸ், வத்தி குச்சி கிடையாது. அப்பொழுது தீயை கண்டுபிடித்திருந்தார்கள். கற்களை உருவாக்கித்தான் தீயை அவர்கள் மூட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மேட்ச் பாக்ஸ் அப்ப கிடையாது. இப்பேற்பட்ட தருணத்தில் மேட்ச் பாக்ஸ் இருந்திருந்தால் ஒரே ஒரு மேட்ச் பாக்ஸ் கப்பல் எரிந்து சாம்பலாகி இருக்கும். ஆனால் அப்பொழுது தீ ப்ராப்ளம் கிடையாது. சுத்தப்படுத்த வேண்டும். இவர்கள் தான் சுத்தம் செய்ய வேண்டும். எல்லாம் அவர்கள் அந்த பெட்டகத்தை நிரப்பியவுடன் கடவுள் மழையை ஆரம்பிக்கின்றார். 7 நாட்கள் கழித்து, எல்லாம் நிரம்பியவுடன் 7 நாட்கள் கழித்து வானம் திறக்கிறது என்று சொல்லுகிறது விவிலியம். வானத்தை திறந்து விடுகிறார். மழை என்பது நாம் பார்க்கக்கூடிய மழை போல் அல்ல. நமது அனுபவத்தில் பார்த்த மழைகள் எல்லாம் சிறிய சிறிய துளிகள். சொல்லப்போனால் ஒரு திராட்சை பழத்துடைய சைஸ்ல தான் பெரிய பெரிய துளிகள் விழுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது குழாவை திறந்து எப்படி நீர் வழிகிறதோ அப்பேற்பட்ட மழை 7 நாட்களில் ஆரம்பிக்கின்றது. மேலிருந்து மழை மட்டுமல்ல, விவிலியம் சொல்லுகிறது கீழிருந்தும் மழை வருகிறது. ஆச்சரியமான விஷயம். மேல இருந்தா நம்ம பார்த்தோம், கீழிருந்த மழை வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தே இல்லை. விவிலியம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் கிணற்றில் இருக்கின்ற நீரும் போரில் எடுக்கின்ற நீரும் அவையும் பீரிட்டு கொண்டு நிலத்திலிருந்து மேலே அடிக்கின்றன. மேல் மழை கீழ்மழை இரண்டும் சேர்ந்து 40 நாட்கள் இரவும் பகலும் பெய்ததாக நம்ம விவிலியம் நமக்கு சொல்லுகிறது.